சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களின் பிறந்தநாள் விழா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படும். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. அச்சமூகத்தினர் வெடி வெடித்து கேக் வெட்டி கொண்டாடி வருகின்றனர். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் சமூக பங்களிப்பை போற்றும் வகையில் அவரது பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் ராமநாதபுரத்தில் 3 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகிறது. அவரது பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரனார் அவர்களின் சமூக பங்களிப்பை போற்றும் வகையில் அவரது பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் ராமநாதபுரத்தில் 3 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வருகிறது. அவரது பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதை ஒட்டி தென் மாவட்டங்களில் அச்சமூகத்தினர் தொடர்ந்து வெடிவெடித்து கேக் வெட்டி கொண்டாடி வருகின்றனர்.